Hello friends, welcome to Sivasuji channel. இன்றைக்கி நான் கேரட் ஹல்வா பண்ண போகிறேன். ஸோ அந்த ரெசிபியை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுருக்கோம். அதில் வந்து நம்ம ஒரு அளவுக்கு இந்த முந்திரி பருப்பு ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். நான் அளவுக்காக இந்த சின்ன கப் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கேரட் வந்து இதில் 4 கப் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து 3 கப் அளவுக்கு பாலும் 1 கப் அளவுக்கு சுகரும் ஆட் பண்ணிக்கணும். வந்து இதில் பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆகும். நல்லா குக் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இதான் ஃபைனல் ஸ்டேஜு. ஸோ நல்லா இந்த அளவுக்கு நமக்கு அல்வா ரெடி ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஏலக்காய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஃப்ளேவர் எந்த லெவல் பிடிக்குமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த முந்திரி ஃபைனலி நம்மளோட கேரட் அல்வா ரெடி. இப்போது கேரட் அல்வா ட்ரை பண்ண போகிறாங்க. எப்படி இருக்கு?
அருமையாக.
Thank you. Thank you. கண்டுபிடிச்சிட்டாங்க. Okay, thank you friends. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Keep வாட்சிங்.